மழை வந்து கவியரங்கை தடுத்ததா?
இல்லை, வானமும் கவிதை பாடியது. வாழ்த்தத்தான் யாருக்கும் பொறுமை இல்லை. இது கை தட்டலாம், 24 வரிகளுக்குள்ள தரலாம். ஓகே. 92 வயது கவிக்கடலை 24 வரிகளுக்குள் அடக்க கவி கமண்டலத்தோடு வந்திருக்கும் கவித்தியர்களே, கவி அகத்தியர்களே, வணக்கம். தட்டலாம், பரவாயில்ல. ஈரோடு தமிழ் அன்பரின் புகழ் பரப்ப இனமான தமிழ் அமுதர் அமைத்த கவிதை திருவிழா இது. ஆன்மீக அன்பர்களுக்கு சென்னிமலை முருகன், அனைத்து தமிழர்களுக்கும் சென்னிமலை ஜெகதீசன். சப்பானிய கவிதைகளின் தமிழ் தாலாட்டு நீ, எக்கால கவிஞர்களுக்கும் கிட்டாத தாய் கிளி நீ. பகுத்தறிவு மண்ணில் கவித்தறி நெய்த தமிழ் ஒளி. நெஞ்சின் நிழலில் தீவுகள் கரையேறுகின்றன, ஒருபுறம் தோணிகள் வருகின்றன. அந்த நந்தனை எரித்த நெருப்பின் மிச்சம் சிலிர்ப்புகளாய் காலத்திற்கு ஒரு நாள் முந்தி குடை ராட்டினத்தோடும் சூரிய பிறைகளோடும் என்னை கவர்ந்த பெருமானார் நீ. கண்ணுக்கு வெளியே சில கனாக்கள், என் வீட்டுக்கு எதிரே ஒரு எருக்கஞ்செடி. நாங்கள் நடை மறந்த நதியாய் திசை மாறிய ஓடையாய் அலைந்திருந்த போது அணைக்கவா என்று அமெரிக்காவுக்கு அழைத்தீர்கள். சத்தமாக கைதட்டுங்கள். உன் வீட்டுக்கு நான் வந்திருந்தேன். பாரதிதாசனோடு 10 ஆண்டுகள் இருந்து கலையா கைவினையா வணக்கம் வள்ளுவ என்று வார்த்தைகள் கேட்ட வரத்தை இவர்களோடும் இவற்றோடும் கனா காணும் வினாக்களாய் மின்னல் உறங்கிய போது கதவை தட்டிய பழைய காதலிக்கு சென்னிமலை கிளியோபாத்திராக்களை பரிசளித்து ஐயனே இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.